வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்கு நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடகிழக்கு பகுதி வீடு என்ன செய்யும், அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. சென்ற வாரம் என்னுடைய அலுவலக பணியெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது ஒரு மக்கள் கூட்டத்தை பார்க்குறேன் ஒரு இடத்துல. அது வந்து ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வு நடந்த இடம். காலையில் நான் போகும்போது அங்கே யாருமே கூட்டம் இல்லை. அந்த இடம் வந்து வழக்கமாக அவங்களுடைய பணியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. சாயந்தரம் வரும்போது பார்த்தா அங்கே பெரிய மக்கள் கூட்டம், ஒரு மிகப்பெரிய பேனர், அதில் வந்து ஒரு பேரை போட்டு அவர் வந்து இறந்துட்டார், கண்ணீர் அஞ்சலின்னு வச்சுருக்காங்க. ஒரு இளம் வயது இளைஞர்னு சொல்லலாம். ஒரு ஐடிஐ படிச்சிருக்காரு, ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு. இதெல்லாம் அந்த பேனரில் இருக்குது. நான் அதை பார்த்துட்டு போயிட்டேன். காலையில் போகும்போது ஒன்றுமே இல்லையே, இப்போ ஈவினிங் வரும்போது இந்த மாதிரி இருக்குது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் பொறுத்து அந்த ஏரியாவில் ஒரு மனிதரை வந்து சந்திக்கிறேன். ஐயா, என்ன நடந்தது, அந்த பேனர் எதுக்கு வச்சுருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்னு நான் காலையில் போகும்போது பார்த்தா ஒன்றும் இல்லை, சாயந்தரம் வரும்போது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அந்த வீட்டுக்காரோட பையன் வந்து அந்த வீட்டுக்குள்ளாரவே கயிற்றுல வந்து தூக்கு போட்டுன்னு இறந்துட்டாப்ல, சூசைட் பண்ணிக்கிட்டாப்ல அப்படின்றார். என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து கொஞ்ச நாள் அதாவது மூளை பாதிப்பாகி வேற வேற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் வேலை செஞ்சிட்டு இருந்தாப்புல, மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல. திடீர்னு வீட்டிலே தூக்கு போட்டுனாப்புல இன்னைக்கு மதியம் அப்படின்றார். நான் அதுக்கப்புறம் என்ன காரணம்லாம் கேட்கல. அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்றது என்னால் யூகிக்க முடிஞ்சது. நம்ம காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஆஸ் ஏ வாஸ்து கன்சல்டண்ட்டாக நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் வந்து அதனுடைய ரிசர்ச்சில் போகும்போது அவங்க வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. ஒரு 5 சதுரம் வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு கட்டினது எனக்கும் தெரியும். நான் அந்த ரோட்டில் போயிட்டு வந்து இருக்கேன், டெய்லி பார்க்குறேன். வீடு கட்டி ஒரு 6 மாதம் அப்படியே இருந்தது. காங்கிரீட் போட்டுட்டு மற்ற பூசு வேலையெல்லாம் செய்யாமல் அப்படியே தான் இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு மாதத்தில் அதை பூசு வேலைலாம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பையன் இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு போட்ட மாலை எல்லாம் அப்படியே காஞ்சி போயிருக்கு. அந்த வீடு கட்டியிருக்காங்க, கிரகப்பிரவேசம் முடிஞ்சாச்சு. இப்போ அவங்க சந்தோஷமாக தானே இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு ஆண் மகன், ஒரு இளம் வயது இளைஞர் வந்து சூசைட் பண்ணி இறக்கக்கூடிய அளவுக்கு அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயமும் இல்லை. அவர் வந்து கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்கார். ஏன் மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம வந்து அதை பார்க்கும்போது, அவங்களுடைய மொத்த இடத்துல நிலத்துல வடகிழக்கு பகுதியில் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. அதாவது அவங்க நிலத்துக்கு கிழக்கு பக்கம் ரோடு, மேற்கு பக்கம் நிலம். அந்த ரோடை விட ஒரு 3 அடி பள்ளத்தில் இருக்குது நிலம். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 3 அடி உயரம் மண்ணை கொட்டி அதுக்கு மேலே ஒரு 2 அடி உயரம் மண்ணை கொட்டி மேடு தூக்கி அதுக்கு மேலே வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டும்போது அவங்க வந்து தென்கிழக்கு பக்கம் மாடிப்படி போட்டு லேண்டிங் போட்டு கட் பண்ணி மேலே ஏறுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த ஒரு 6 மாதம் வேலை நின்று போய் மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி செய்யும்போது அந்த படியெல்லாம் உடச்சி எடுத்துட்டு வடக்கு பக்கம் படியை போட்டு ஸ்ட்ரெயிட் படி, வடக்கு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக படியை போட்டு வடமேற்கில் போய் வீட்டுக்கு மேலே ஏறுற மாதிரி ஒரு அமைப்பில் படி போட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ இங்கே இதுதான் நமக்கு வந்து ஒரு பாயிண்ட் நமக்கு இந்த ரிசர்ச்சில் கிடைச்சது. என்ன அப்படின்னா, அதாவது சூசைட் பண்ணிக்கிற ஒரு மனப்பக்குவம் யாருக்கு வரும் அப்படின்னா, மன அழுத்தம் இருக்கும்போது அந்த மனநிலை பாதிப்படையும். மனம் வெறுமையாகும் போது நம்ம ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு நம்ம இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்க சூசைட் பண்ணிப்பாங்க. இப்போ வாஸ்துல அடிப்படை விதிகள் 6ன்னு சொல்றோம் நம்ம. அதாவது முதல் விதி, ஒரு இடம் சதுரம் அல்லது செவ்வகமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம், முதல் விதி. ரெண்டாவது விதி, வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம். மூன்றாவது, வடக்கு கிழக்கு அதிக காலி இடம், தெற்கு மேற்கு குறைவான காலி இடம். நான்காவது, உச்சவாசல். ஐந்தாவது, மாடிப்படி அமைக்கிற முறை. ஆறாவது, தெருக்குத்து தெருப்பார்வை. இதுதான் 6 அடிப்படை விதிகள். இந்த அடிப்படை விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணி வீடு கட்டினோம்னா நிச்சயமா நல்லா இருப்போம்.
இவங்க முதல்ல போட்ட மாடிப்படி தென்கிழக்கு திசையில், அது சிசர் படின்னு சொல்லுவாங்க, கட் பண்ணி, அதாவது தெற்கு பார்த்து ஏறி அந்த லேண்டிங் போட்டு அதை மேற்கு திரும்பி மறுபடியும் வடக்கு பார்த்து ஏறுற மாதிரி ஒரு மாடிப்படி போட்டிருந்தாங்க. அந்த மாடிப்படி கரெக்டு. ஆனால் அது வந்து கேன்டிலிவர் மாடிப்படியாக இல்லை. அவங்க வந்து அந்த மாடிப்படிக்கு கீழே ஒரு செவுரு போட்டு அது மேலே ரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தவறு தான், இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அந்த மாடிப்படி, அந்த லேண்டிங் போடுறது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை வந்து அக்செப்ட் கூட பண்ணிக்கலாம். ஆனால் அதை யார் என்ன சொன்னாங்கன்னு தெரில. அந்த மாடிப்படியை வந்து உடச்சி எடுத்துட்டு வடக்கு பக்கம் அவங்க வீட்டோட ஈசான்ய பகுதியிலிருந்து நேராக வடமேற்கு பகுதியில் போய் லேண்ட் ஆகிற மாதிரி ஒரு மாடிப்படி, ஸ்டேட் மாடிப்படி போட்டு வடமேற்கு பகுதியில் போய் லேண்ட் ஆயிருக்காங்க. அதாவது மாடிப்படியில் இந்த லேண்டிங் ஆகிறோம் பாருங்க, அதுதான் முக்கியம். அந்த லேண்டிங் ஆகிற இடம் வந்து அது உச்ச பகுதியாக இருக்கணும். அதுக்காக தான் மாடிப்படியை வந்து இந்த மாதிரி சிசர் மாதிரி கட் பண்ணி போட்டு நம்ம உச்ச பகுதியில் மேலே ஏறி போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அதான். மாடிப்படி போடுற அமைப்பு மிக மிக வந்து ஒரு முக்கியமான ஒரு விதி, வாஸ்துனுடைய அடிப்படை விதியில். அப்போ இந்த வீட்டில் வடகிழக்குல இருந்து மேலே ஏறி வடக்கு பக்கம் ஃபுல்லாக அவங்க மாடிப்படி வெயிட்டை கொடுத்து வடமேற்குல போய் மேலே ஏறும்போது அது நீச்சஸ்தானமாகி போகுது. அதனால தான் அந்த பையனுக்கு வந்து மனமுறிவு ஏற்பட்டு அவன் வந்து சூசைட் பண்ணிக்கிறான். இப்போ அந்த வீடு கட்டின இடம் அவங்க நிலத்துல மொத்த இடத்துக்கு வடகிழக்கு பகுதியில் வீடு கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த நிலத்துல இருந்து 5 அடி உயரம் எழுப்பி வீடு கட்டியிருக்காங்க. வடகிழக்கு பகுதியில் வீடு கட்டுறது மிகப்பெரிய தவறு. என்ன, தென்மேற்கு பகுதி பள்ளமாகி வடமேற்கு உயர்ந்தா அந்த வீட்டோட ஆண்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும். அந்த மனநிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு வடகிழக்கு பகுதி. இந்த மனமுறிவு ஏற்பட்டதுக்கு காரணம் அந்த மாடிப்படி போயிட்டு வடமேற்கு பகுதியில் நீச்ச பகுதியில் லேண்டிங் ஆனதுனால அந்த வீட்டில் அந்த ஆண்மகன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர், மன முறிவு ஏற்பட்டு சூசைட் பண்ணிக்கிறார். அதாவது ஒரு வீடு கட்டுறோம்னால நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், மன அமைதியான ஒரு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு வீடு கட்டுவோம். ஆனால் எங்கே வீடு கட்டுறோன்றது தான் நம்ம தீர்மானிக்கணும். இப்போ இதெல்லாம் தீர்மானிக்காம அவங்க வீடு கட்டினதுனால ஏற்கனவே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கார். ஏன் அவர் வந்து ஏற்கனவே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு கேட்கும்போது ஒரு கேள்வி வந்ததுன்னா அதுக்கும் பதில் நம்ம அங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த இடத்தோட மொத்த இடத்தோட அந்த நிலத்துல வடமேற்கு பகுதியில தான் அவங்களோட கிணறு அமைஞ்சிருக்கு. அது ஒரு 2.5 ஏக்கரா நிலம் இருக்கும். அந்த நிலத்துல வடமேற்கு பகுதியில தான் கிணறு அமைஞ்சிருக்கு.
அப்போ வடமேற்கு பகுதியில் பள்ளமோ கிணறோ குளமோ இருந்தால் அந்த மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த வடமேற்கு பகுதியில் கிணறு இருந்ததால் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அந்த மனநலம் என்ற ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி, அதே மனிதர் வடகிழக்கு பகுதியில் வீடு கட்டி வடமேற்கு பகுதியில் போய் மாடிப்படி அமைச்சதால, அந்த லேண்டிங் வந்து வடமேற்கு பகுதியில் அமைஞ்சதால அந்த மனிதர் வந்து மனமுறிவுக்கு ஆளாகி சூசைட் பண்ணிக்கிறார். கிட்டத்தட்ட அவருக்கு வயது வந்து ஒரு 23 24 இருக்கும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க அந்த வீடு கட்டினாங்க பார்த்தீங்களா, மொத்த இடத்தோட வடகிழக்கு பகுதி. இந்த வடகிழக்கு பகுதியே வந்து ஆண்களுக்கு உண்டான பகுதி. அந்த ஆண்களுக்கு உண்டான பகுதி அந்த அந்த இடத்துல தவறு வரும்போது ஆண்களை பாதிக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். வடகிழக்கு பகுதியை காலியாக வைங்க, வடகிழக்கு பகுதியை திறந்து வைங்க, வடகிழக்கு பகுதியில் வெயிட் வைக்காதீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை மக்கள் கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையானே தெரியல. ஏதோ ஒரு வேகத்தில் போயிட்டு கட்டக்கூடாத இடத்துல வீடு கட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்துக்கு ஆளாயிருக்கு அந்த குடும்பம். அப்போ இதன் மூலயமா நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் யாராவது வீடு கட்ட போகிறீங்களா, இதெல்லாம் வந்து சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய நிலத்துல வீடு கட்டினாலும் சரி, இல்லை ஒரு பெரிய இடம் வாங்கி அதில் வீடு கட்டினாலும் சரி, தெற்கு மேற்கு தென்மேற்கு சார்ந்து நீங்கள் வீடு கட்டுங்க. அந்த வீட்டில் நீங்கள் அந்த வீடு உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய வீடாக இருக்கும். இதை தவிர்த்து நீங்கள் என்ன தென்கிழக்கில் கட்டினாலும் சரி, வடமேற்கில் கட்டினாலும் சரி, வடகிழக்கில் கட்டினாலும் சரி, இல்லை வடக்கு கிழக்கு கட்டினாலும் சரி, அது பிரச்சனைக்குரிய வீடாக தான் இருக்கும். அது நிச்சயமாக அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களை நிச்சயமாக பாதிக்கும். பாதிப்புலாம் வரக்கூடாதுன்னா இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி வீடு கட்டுங்க. நிச்சயமாக நீங்களும் நல்லா இருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.